வேர்லாம் தெரியுதுப்பா. வேர் ஒன்றா
அந்த அளவுக்கு இந்த வேர் இல்லைன்னு வச்சுக்கவே செவுத்து போயிருக்கும் மண்.
செவுத்து வரையும் போயிருக்குண்ணா.
ஆ,
இப்போ இதெல்லாம் மண் அள்ளி போடணும்.
அதான் வலிச்சு இதை அடித்து இந்த கங்கை பூரா உயரமாக வச்சு வைக்கணும். லேசான மழைக்கெல்லாம் போகல. லேசான மழைனா இன்ன வரையும் மழைக்கு போகல. அப்போ அந்த அளவுக்கு இப்போ நேற்று பேஞ்ச மழை அதிகம்.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போகணும். போகிறதுக்கு ஏதோ தேங்கிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ தண்ணி நிற்கிது. வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி அவ்வளோ தண்ணி, மேற்க சைடில் எல்லா இடத்துலையுமே அவ்வளோ தண்ணி நிற்கிது. எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம ஊரில் நல்ல மழை. ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் தான் பெஞ்சிருக்கும். அவ்வளோக்கு நல்லா அடித்து ஊற்றி அஞ்சிருச்சு. நல்லா காற்று மழை வேறு. இன்றைக்கி அப்படியே மழையால் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படிங்கிற மாரி நம்ம வீட்டை சுற்றி அப்படியே அவ்வளோ தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தேங்கியிருக்கு. அப்படியே நேற்று பேஞ்ச மழையோட எஃபெக்ட் தான் எல்லாமே. அப்படியே அதெல்லாம் காட்டுறோம் பாருங்கள். பார்த்தீங்களா நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் இதெல்லாம் கொல்லை எம்டியான பயிர் போட மாட்டாங்க, தரிசு கொல்லை தான். தண்ணி எவ்வளோ நிற்கிது பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் பெய்யல, ஒரு மணி நேரம் தான் பெஞ்சுது மழை. அதுக்கு அப்படியே காற்று மழை. நம்ம மா செடிக்கெல்லாம் கூண்டு கட்டியிருந்தாங்க அப்பா, அதெல்லாம் அப்படியே போயிடுச்சு, ஒரு சைடாக போயிடுச்சு. தண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம வீட்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ தண்ணி நிற்கிது. பார்த்தீங்களா, குளம் மாரி நிற்கிது தண்ணி. எல்லாம் இந்த தண்ணி தான் வெளியில் போகும். ட்ரைனேஜ் மாரி அந்த வாய்க்கால் சரியில்லை, அதனால் தண்ணி போகலை. அவ்வளோ தண்ணி தேங்கியிருக்கு. இது நைட்டு ஃபுல்லாக தேங்கி நிற்கிது தண்ணி. அவ்வளோ தண்ணி நின்றுச்சு. இப்போ விடிய விடிய கொஞ்சம் வடிஞ்சிருச்சு தண்ணியெல்லாம். இடமே தண்ணியால் நிற்கிது. இறங்கி குச்சிலாம் எடுக்கணுனாலே நனைஞ்சிட்டு தான் போக மாட்டுது, அவ்வளோ தண்ணி. இதில் மழை பெஞ்சி வேறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு வச்சுருந்த நம்ம மண் அடிச்சிருந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அறுத்துட்டு போயிருக்கு அவ்வளோ மண். அப்போ எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கும் பாருங்கள், மழை தண்ணியை. இதுலேருந்து தான் ஓடி கசியும். அறுத்துட்டு வர ஓரளவுக்கு நல்ல மழைங்க. இந்த மண்ணெல்லாம் மறுபடியும் வெட்டி இதில் வைக்கணும். பூச்செடியோட வேரே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தெரியுது. வேர் இருக்கிற சைடு வந்து மண் அரிக்காதும்பாங்க. அப்படி இருக்கு.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா மழையால் அவ்வளோ தண்ணி நிற்கிது தேங்கி நம்ம வீட்டுக்கு பின்னாடி. இங்கெல்லாம் பாருங்கள் அவ்வளோ தண்ணி நிற்கிது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போகணும், போகிறதுக்கு ஏதோ தேங்கிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ தண்ணி நிற்கிது. வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி அவ்வளோ தண்ணி, மேற்க சைடில் எல்லா இடத்துலையுமே அவ்வளோ தண்ணி நிற்கிது. நைட்டு பெஞ்ச மழையில் அவ்வளோ தண்ணி நிற்கிது. அப்படியே இப்போ கொட்டாய்க்கு வந்தாச்சு. கொட்டாய் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். மாடெல்லாம் பிடிச்சி வெளில கட்டிட்டாங்க. ஓ, ஓடையும் தண்ணி வந்திருக்குங்க. அதான் மேற்க நல்ல மழை பெஞ்சிருந்துன்னா, நம்ம ஊரில் பெஞ்ச மாரி பெஞ்சிருந்துன்னா ஓடையில் தண்ணி வரும்னாங்க. அதே மாதிரியே ஓடை தண்ணி போகுதுங்க. நிறைய தண்ணி இல்லை. இல்லை ஒரு வேளை நைட்டு வந்து இருக்கும் போல், விடியதும் வடிஞ்சிருக்கு. ஓடை சுத்தம் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தண்ணி வருது. அண்ணாக்குட்டையெல்லாம் மழை தண்ணி தான் முக்காலும் நிற்கிது. கொட்டாலாம் எதுவும் ஒழுகலையாப்பா? கொட்டாயெல்லாம் தண்ணி எதுவும் ஒழுகி இருக்கா? இல்லை இல்லை,
கொட்டை மேலேருந்து ஒன்றும் இல்லை, கீழேருந்து அடிச்சா பாரு.
சார தண்ணி தான்.
சாரெல்லாம் உள்ள மழை நின்றுக்கிட்டா கொட்டா கூட இருக்காது, தூக்கிட்டு போய் திரும்ப மாட்டோம்னு சொன்னோம்.
காற்று அந்த அளவுக்கு.
இந்த மாதிரி மாதத்தில் நமக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி காற்று மழை இல்லை.
அப்படி தான் சொல்கிறீங்க. ஒவ்வொரு காற்று மழைக்கும் நமக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மழை இல்லை இல்லைன்னு.
பெய்யும் அப்பயே இந்த மாதம் பெய்யும்.
இப்போ திடீர்னு பெய்யுதா?
என்ன மழை வந்த மழை போயிட்டுன்னு நினச்சி அப்புறம் மூணு போட்டு போட்டு.
அந்த மழை பெஞ்சாலே ஆடு மாடுகளுக்கு தாங்க கொஞ்சம் சிரமம், ஈரத்துலேயே நிற்கிற மாதிரி இருக்கும். நம்ம குட்டி ஆட்டோட குட்டி ரெண்டும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு பாருங்கள். தலையெல்லாம் கடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சு.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாயில் அவ்வளோ ஈரமாக இருந்திருக்கு. சார மலையில் கல் கம்பம் போடலான்னா அவ்வளோதானா?
கல் கம்பம் போட்டாலும் தான், போடலன்னு
ஆ
நனைஞ்சு போச்சு மாடுகள்லாம். அடித்த காற்றுல என்ன ஆகுது? உள்ளே நிற்கிறேன், இங்கால வருது அங்கால வருது, நாலு பக்கம் அடைச்ச மாதிரி இருக்குது. அப்படியே அப்படியே
சும்மா ஒரு 1.5 மணி நேரத்தில் எவ்வளோ பெய்ய முடியுமோ பெஞ்சிருச்சு.
இந்த மழை வந்து சீர்பாறை பெஞ்சா 2 வருஷத்துக்கு பெஞ்சுதுன்னா பயிர் போட்டு அறுவடை பண்ணலாம் விவசாயிக்கு. ஒரு 2 மணி நேரத்தில் பெஞ்சு விட்டு போயிட்டு.
ஒரே வேற போட்டு வேற முளைக்காத அளவுக்கு.
அதான் மழை வேறு எங்கே முளைக்க போகுது?
மறுபடி
பார்த்தாலும் தெரியும்.
மறுபடி போடணுன்ற மாதிரி வருமா?
ஆ
மறுபடி தான் போடணும் மாட்டு.
மறுபடி இன்னும் எத்தனை இடு போட விடுதா இருக்கண்டா. இல்லை நான் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முளைப்பாரி கட்டி முளைப்பு நல்லா இருக்குன்னுது. அந்த முளைப்பாரியை பார்த்துட்டு போக வேண்டியதான்.
அம்மா டீ போடல.
என்ன? ஆ, இந்த கூட்டி விட்டு வந்துடுறேன். வந்து தான் ஒரே தான் போடணும்.
மழை போதுமா அங்கே?
ஆ, மழைலாம் போதும். என்ன பண்ணுது?
ம்
எக்க சக்கம். நேற்று தான் சோளம் போட்டுச்சா. இன்றைக்கி காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கு உங்கள் அப்பா, எசனட்டி கேட்டு வந்து ஓடிக்க.
சோளம் உடைக்கலாம் வாங்க.
ம், ஓடிக்கலாம்.
ம் வீட்டுக்கு கிளம்பியாச்சா?
வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
டீ போடுறியாம்மா?
ம், போய் டீ போட்டுட்டு இருக்கோம் வா.
ஆ
ம்.
ஹோய்.
மாடு மேய்ச்சல் பிடிச்சா.
என் ஆடு மேய்ச்சலுக்கு போயிடுச்சாம்பா. நம்ம குட்டி ஆடு மட்டும் பாருங்கள், தனியாகவே தான் நிற்கும். நம்ம குட்டி ஆடு காலையிலே மேய்ச்சலுக்கு வந்துடுச்சு. மேய்ச்சலுக்கு அல்ல, வெயிலாக இருக்குன்னு வந்து நிற்கிது. இது கட்டுற வேலை கிடையாதா, அதனால் இது ஜாலியாக இருக்குது. மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் இப்படி பாலத்தில் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க. ஏன்னா வீட்டில் கொட்டாயெல்லாம் ஓலாவாக இருக்கும். அது உணர்ற வரையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பாலத்தில் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க. இப்போ கம்மி தான். இன்னும் மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பாலமே ஃபுல்லாக மாடாக தான் நிற்கும். ஓடையை வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு பார்க்கவே.
வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து நல்லா ஒரு அடி அடிச்சிருச்சு. மழை எப்படா பெய்யும் பெய்யும் விதை போடணும்னு நினச்சாங்க. அப்படியே லேசாக தூறல்லையும் கொஞ்சம் ஈரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டாங்க. இப்போ நேற்று தான் விதை போட்டாங்க. போட்டு வீட்டுக்கு வந்தாங்க, எல்லாம் மழை ஒரு அடி அடிச்சிருந்துச்சு. இவ்வளோ மழை தேவையில்லைங்கிறாங்க. மறுபடியும் போட்ட விதையெல்லாம் வந்து மறுபடியும் போடணும், சும்மா லேசாக தூறுனா போதும் ஈரம், மழை அடித்து ஊற்றிடுச்சு, அது முளைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் விதை பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்து தான் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மழையை வந்து கொடுக்கவும் உள்ளது கெடுக்கவும் உள்ளது போல். இது கொஞ்சம் கெடுதலை ஆகிடுச்சு ஆரம்பத்திலேயே, பயிர் முளைக்கிற கட்டத்துலேயே. அதான் பிடிங்கிட்ட வேண்டி இருக்குது. எப்படி அள்ளுவ?
எப்படி அள்ளனா அள்ளி தான் ஆகணும். வண்டின்னு அள்ள போகிறேன்.
நான் அள்ளுறதுல
இந்த கங்கில் எடுத்து போடுற மாதிரி அதெல்லாம் எடுத்து போடணும் பார்த்தேன். தாங்கலை அதுக்குள்ளே மானத்துக்கு பிடிங்கிச்சுன்னா ரேசாக பெஞ்சா பிடுங்காது.
பிடிங்கிச்சு.
என்ன 2 மோட்டர் தண்ணி வரைந்து வந்தால்
ஓ, அந்த வேர்லாம் தெரியுதுப்பா. வேர் ஒன்றா
அந்த அளவுக்கு இந்த வேர் இல்லைன்னு வச்சுக்கவே செலுத்து தள்ளி போயிருக்கும் பண்ணு.
செவுத்து வரையும் போயிருக்குமா? இப்போ இதெல்லாம் மண் அள்ளி போடணும்.
அதான் வலிச்சு இதை அடித்து இந்த ரெங்கை பூரா உயரமாக வச்சு வைக்கணும். லேசான மழைக்கெல்லாம் போகல. லேசான மழைனா இன்ன வரையும் மழைக்கு போகல. அப்போ அந்த அளவுக்கு இப்போ நேற்று பேஞ்ச மழை அதிகம்.
தண்ணி ஃபுல்லு, இவ்வளோ தண்ணி விடிய விடியவே இவ்வளோ தண்ணி.
கிடக்குன்னா அதான் அது அந்த பக்கத்து வீட்டில் பைப்பை மறைச்சி பிடிச்சிவா, அது போய் திறந்துடணும். திறந்துட்டா ஓடிக்கும்.
ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்குது. என்னப்பா
என்றைக்கு தான் வேலை இல்லாமல் இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் அதிக வேலை.
காலையிலேயே வேலை, வீட்டுக்குள்ளேயே அப்பாவுக்கு வேலை கிடச்சிக்கிச்சு.
ஆமாம், கொள்ளை கிள்ளை எடுத்த வண்டியில் போமே
வீட்டு சைடில் வீட்டிலே இருந்து வேலை கிடச்சிக்கிச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணால் தான் அவருக்கு இனிமேல் தூக்கம் வரும். பயிரெலாம் எப்படி வந்துடுமா? நேற்று போட்ட விதெல்லாம்
நட்டி போட்டதா வரும், மேலே வராது, உள்ளே வளர்ந்துக்க வேண்டியதான்.
உள்ளே போகுங்கிறியா?
நான் பயிர் போட்டு இந்த மாதிரி மழை பெஞ்சு பார்த்ததில்ல. ஆனால் இந்த வருஷம் பேஞ்சிருக்கு. வருமா வராதான்னு பார்த்தா தான் சொல்லலாம் அதை.
சரி,
ஆனால் 90% மேலே வர வாய்ப்பு இல்லை, கீழே தான்.
எல்லாம் கீழே தான். மழையால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வீடியோவாக எடுத்து காட்டணும். தலைவர் வந்து டீக்காக வெயிட் பண்ணுறாரு. ஸோ சார்ஜரும் இல்லைப்பா, கரண்ட்டு வருமா வராதா?
ராத்திரி வந்துட்டு போயிடுச்சு.
ராத்திரி வந்துடும். ஸோ மக்களே அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். என்னப்பா வேறு 0 பாயிண்ட் கேமராவில் வந்து சார்ஜரும் இல்லை.
சார்ஜ் இல்லை.
இதை
பகலில் கரண்ட்டுக்கு இப்போ போட்டு வச்சாங்க.
எப்படி எடுத்து இதை டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணணுன்னு தெரில. பார்க்கலாம் மக்களே, கரண்ட் வந்தோடனே எடுத்து எடிட் பண்ண வேண்டியதுதான்.
வந்துடும் வந்து சரி பண்ணி விடுவாங்க.
காற்று மழை வேறு இல்லை, எங்கெங்கே லைன்லாம் என்ன ஆகிருக்கோ தெரியல.
மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.